மகாராஜாதிராஜ சோழ நாட்டின் தலைநகரான தஞ்சையில் தாண்டகவேந்தர் அப்பர் பெருமான் தனது பொது தாண்டகத்திலே கருந்திட்டை குடி என்று பாடி அருளிய திருநாவுக்கரச பெருமான் பாடல் பெற்ற வைப்புத்தலமாக விளங்கக்கூடிய இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்னதாக சுந்தர சோழன் கரிகால சோழனால் திருப்பணி செய்யப்பட்ட தஞ்சாவூர் கரந்தை பகுதியில் அமைந்துள்ள திருக்கோயில் வேறு எந்த சிவாலயங்களிலும் காண இயலாத காண்பதற்கரிய திருமேனியாக வானில் நட்சத்திரமாகவே காட்சியளிக்கும் அருந்ததி தேவி இந்த ஆலயத்தில் வசிஷ்டேஸ்வரர் அருந்ததியாக மணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார்கள். வசிஷ்ட முனிவர் கோமடம் அமைத்து சிவபூஜை செய்ததால் சுவாமிக்கு வசிஷ்டேஸ்வரர் என்ற பெயரும் உள்ளது. சோழ மன்னனின் கருங்குஷ்டம் நோயை தீர்த்து கருணா சுவாமி என்று பெயர் பெற்ற கருந்திட்டைக்குடி மகாதேவர் கரந்தை மக்களின் காவலன், சிவபூதகணங்களின் தலைவன், எங்களின் எஜமான்.